திமுக கூட்டணியில் கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு சுமூகமாக நிறைவடைந்த நிலையில் இருபது நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுகவே போட்டியிடும் என அதன் தலைவர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக தொகுதி பங்கீட்டுக் குழு ஆலோசனை நடத்தியது. மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் அதன் மாநில செயலாளர் Balakrishnan, G Ramakrishnan, T K Rangarajan, திமுக சார்பில் அதன் தலைவர் மு.க.ஸ்டாலின், பொருளாளர் துரைமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த பேச்சுவார்த்தையில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்குவது என ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு அளிக்கப்படும் என மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களோடு வந்து தெரிவித்தோம். அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவரோடு நடைபெற்ற அந்த உரையா கலந்துரையாடலில் இரண்டு தொகுதிகளுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தொடர்ந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையிலான அந்த கட்சியினர் திமுக தொகுதி பங்கீட்டுக் குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் மதிமுகவுக்கு ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை இடமும் ஒதுக்கப்படும் என மு.க.ஸ்டாலின் வைகோ இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் எப்போது அறிவிக்கப்பட்டாலும் திமுக கூட்டணிக்காக மதிமுக பாடுபடும் என்று வைகோ தெரிவித்தார்.
தேர்தல் தொகுதி உடன்பாடு குறித்து கலந்து பேசியதில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் நாடாளுமன்ற தொகுதி ஒன்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் மாதம் நடைபெறவுள்ள மாநிலங்களவை தேர் உறுப்பினர் தேர்தலில் ஒரு உறுப்பினரும் பங்கிட்டுக் கொள்வதென முடிவு செய்யப்பட்டது.
மதிமுக வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவாரா என்ற கேள்விக்கு வைகோ பதிலளிக்க மறுத்துவிட்டார். மதிமுகவுக்கு வழங்கப்பட்ட ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு வைகோவையே தேர்வு செய்ய அதிகம் வாய்ப்புள்ளது. வரும் ஜூன் மாதம் தமிழகத்திலிருந்து மாநிலங்களவையின் ஆறு உறுப்பினர்களுக்கு நடக்கவுள்ள தேர்தலில் வைகோ தேர்வு செய்யப்பட்டால் சுமார் இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து அவர் மாநிலங்களவை செல்ல வாய்ப்புள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதன் முதலாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட வைகோ தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகள் திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மக்களவைத் தேர்தலில் சிவகாசி தொகுதியிலிருந்து மக்களவை உறுப்பினராக வைகோ தேர்ந்தெடுக்கப்பட்டார். அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக தற்போதைக்கு இருபது மக்களவைத் தொகுதிகளில் திமுக போட்டியிடும் சூழல் ஏற்பட்டிருப்பதாக கூறினார்.
புதுவை உள்ளிட்ட சேர்த்து பத்து தொகுதிகள் காங்கிரசுக்கு, மற்ற கட்சிகளுக்கு பத்து தொகுதிகள் என்ற அடிப்படையில் இருபது தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆக திராவிட முன்னேற்றக் கழகம் இருபது தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கிறது.
கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பது வரும் ஏழாம் தேதிக்கு பிறகு அறிவிக்கப்படும் என்றும், விருதுநகர் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சித் தலைவர்கள் அனைவரும் பங்கேற்க வாய்ப்பில்லை என்றும் மு க ஸ்டாலின் கூறினார். திமுக கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு இந்த முறை எந்த தொகுதியும் ஒதுக்கப்படவில்லை. அதன் தலைவர் ஜவாஹிருல்லா திமுக தலைவர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசியும் எந்தவித உடன்பாடும் ஏற்படவில்லை. இருப்பினும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவளிப்பதாக மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போதுள்ள நிலவரப்படி திமுக இருபது மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடுகிறது. காங்கிரசுக்கு பத்து தொகுதிகளும், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகளும், மதிமுகவுக்கு ஒரு மக்களவைத் தொகுதியும் ஒரு மாநிலங்களவை இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளன. இவை தவிர இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி ஆகியவற்றுக்கு ஒதுக்கப்பட்ட தலா ஒரு தொகுதிகளில் அந்த கட்சிகளின் வேட்பாளர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட உள்ளனர்.